வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பம் குத்துறதுக்காக கோதுமை மாவில் அப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பங்கு கோதுமை மாவுன்னா ஒரு பிடிச்சபடி வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவில் எடுத்துட்டாலும் அதே தான். அதில் எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி கோதுமை மாவு அளக்குறீங்களோ அதே டம்ளரில் முக்கால் பங்குக்கு வெல்லம் போடுங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் டம்ளரோ இல்லை படியோ இல்லை கிண்ணமோ எது வேணால் எடுத்துக்கோங்க. எதில் எடுத்தாலும் ஒரு பங்கு கோதுமை மாவு, முக்கால் பங்கு வெல்லம், ஒரே ஒரு பிடிச்சபடி அரிசி மாவு. மாவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெல்லத்தை கரைய விட்டுக்கலாம். வாணலியில் நெய் விட்டு தேங்காயை வறுத்து வச்சுருக்கேன். சில பேர் பல்லு பல்லாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து போடுவாங்க, சில பேர் துருவி போடுவாங்க. எது போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லத்தை கரைய விட்டால் போகும் போதும், பாகு பதெல்லாம் தேவையில்லை. கரைஞ்சதும் அந்த தண்ணியை மாவில் விட்டு கரைச்சி அப்பம் குத்த வேண்டியதுதான். ஒரே ஒரு சிட்டிகை சோடாப்பு, ஒரு சிட்டிகை டேபிள் சால்ட். வெல்லம் கரைச்ச தண்ணி பத்தலைன்னா அதுக்கு மேலே நார்மல் வாட்டரை விட்டு கரைச்சிக்கலாம். தேங்காயும் போட்டு கலந்துடலாம். தேங்காயை பல்லு பல்லாக கீறி நெய்யில் வறுத்து போட்டிருக்கேன். சாப்பிடும்போது வாயில் நல்லா ஆப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழிவான பாண்டி வச்சிங்கன்னா ஒன்று ஒன்றா விடணும். அதனால் நான் வந்து இந்த பேன் மாதிரி வச்சோன்னா ரெண்டு மூணு விடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். நல்லா தான் வருது. பார்ப்போம். கோதுமை மாவு அப்போ உடம்புக்கும் நல்லது, சாஃப்டாகவும் இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த டைப் நான்ஸ்டிக்னால ஒரே சமயத்தில் நாலு குத்திருக்கேன். இது மாதிரி நீங்கள் குத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் குழி பணியாரம் கல் இருக்கு இல்லையா, அதில் விட்டு கூட நீங்கள் ஒரே சமயத்தில் ஆறு ஏழு வரும். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். சிம்லேயே வேக வச்சா தான் உள்ளே நல்லா வேகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருப்பாயிடுமே தவிர உள்ளே வேகாது. ஸோ சிம்மில் வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி பாண்டியில் விட்டிங்கன்னா ஒன்று குத்திருக்கோம் பாருங்கள், அது நல்லா வெந்து மேலே வந்தால் தான் இன்னொன்று குத்த முடியும். ஸோ ஒன்று ஒன்றா தான் குத்தணும்.
இப்படியே ஒன்று ஒன்றா குத்தி எடுங்க. நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ஸோ இது போல் கோதுமை அப்பம் பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க. நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.